ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் வெல்கம் டு ஜாப் அப்டேட் சம்மை சேனல் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது திருக்குறள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த அதிகாரம் இது வரைக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட பத்து அதிகாரம் போஸ்ட் பண்ணியிருக்கோம் இது வந்து ஒரு பதினோராது அதிகாரமாக நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம் இன்றைக்கி என்ன அதிகாரம் அப்படின்னா கல்வி அப்படிங்கிறது தான் சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டேரெக்டாக போகலாம் இதில் கல்வியை பற்றி கல்வியோட சிறப்புகள் கல்வி கற்களைனா என்ன சிறப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து திருவள்ளுவர் இதில் தெளிவாக விளக்கியிருக்காரு கல்வியோட முக்கியத்துவத்தை குறித்தியும் இதில் வந்து விளக்கியிருக்காரு நம்ம என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க முதல் குரல் போயிடலாம் ஃபஸ்ட்டு குரல் கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக தெளிவாக பாருங்க கற்க அதாவது நம்ம வந்து கற் கல்வி கற்கணும் கசடு அரை எப்படி அப்படின்னா கசடு அறை அப்படின்னா கசடு அப்படிங்கிறது குற்றம் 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 இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் குற்றம் இல்லாமல் கற்கணும் கற்க வேண்டியவற்றை குற்றம் இல்லாமல் கற்கணும் அடுத்து கற்பவை கற்றப்பின் அதாவது கத் நம்ம கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்புறமா நிற்க அதற்கு தக நம்ம என்ன விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும் தான் வந்து நிற்க அப்படிங்கறது இந்த இடத்துல என்னன்னா கற்றவாறு நடக்க அதுதான் கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக நம்ம கற்கிறத வந்து குற்றம் இல்லாமல் மாசு இல்லாமல் கற்க வேண்டும் கற்ற பின் அந்த கற்ற விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு இந்த திருக்குறளில் அடுத்து பாருங்க ரெண்டாவது திருக்குறள் எண் என்ப ஏனை எழுத்தென்ப என்னன்னா எண்கள் அதாவது கணக்கு சம்பந்தமா இருக்கக்கூடிய எண்கள் எழுத்தென்ப எழுத்துனா இலக்கியம் இலக்கணம் சார்ந்த இது எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு இவ்விரண்டும் எண்ணும் எழுத்தும் கண் கண்கள் போன்றது ஒருவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றாரு அதாவது கல்வி எது மூலமா நம்ம கத்துக்க முடியும் எண்கள் மூலியம் எழுத்துக்கள் மூலியமாவும் சோ அப்ப அந்த ரெண்டுமே ஒரு வாழும் மனிதருக்கு இரண்டு கண்களை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் தெளிவா இதில் சொல்றாரு சரிங்களா அடுத்து பாருங்க மூணாவது திருக்குறள் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்தி ரெண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்ன சொல்றாங்க கண்ணுடையர் அதாவது கண்களை உடையவர்கள் என்பவர் யார் அப்படின்னா கற்றோர் கல்வி கற்றவர் கண்களை உடையவர் முகத்தி இரண்டு முகத்தில் இரண்டு புண்ணுடையார் அப்படிங்கிறவங்க என்னது புண்களை உடையவர்கள் யார் அப்படின்னா கல்லாதவர்கள் அதாவது என்ன சொல்கிறாங்க கற்றவர்கள் தான் கண்களை வச்சிட்ருக்கவங்க கண்கள் இருந்தும் கல்லாதவர்கள் வந்து என்னது அவங்க வந்து முகத்தில் வந்து புண்களை வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா என்ன சொல்றாரு ரொம்ப முக்கியமானது கல்வியை நம்ம கல்வியை கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரெண்டு புண்ணுடையர் கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து பாருங்க நாலாவது திருக்குறள் ரொம்ப முக்கியமானது உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்ன சொல்றாங்க உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் ஓப்ப தலைக்கூடி அப்படின்னா ஆனது மகிழ்ச்சி அதாவது உவப்ப அப்படின்னா மகிழ்ந்து தலைக்கூடி அதாவது எல்லாரு கூடையும் கூடி பேசி மகிழ்ச்சியாக இருக்கிறது உள்ள பிரிதல் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியும் போது உள்ள பிரிதல் அப்படின்னா அது அவங்கள விட்டு பிரியும் போது அனைத்தே புலவர் தொழில் அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புலவர்கள் வந்து அறிவில் சிறந்தவர்களாக இருப்பாங்க அவங்களோட சேர்ந்து பேசி பழகும்போது ஓப்ப தலை கூடி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் உள்ள பிரிதல் அவங்கள விட்டு பிரியும் போது இதுக்கப்புறம் நம்ம அவங்கள எப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வேதனைப்படுவதும் தான் வந்து ஒரு புலவரின் இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அனைத்தே புலவர் தொழில் புலவரோட இயல்பு என்னது அப்படின்னா தலை சிறந்த புலவர்களோட பேசி பழகும் போது மகிழ்வாக இருக்குதும் அவங்கள விட்டு பிரியும் போது இனிமேல் எப்போ நம்ம உங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவது தான் அவங்களோட இயல்பு அப்படின்னு சொல்றாங்க ஓப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னு சொல்றாங்க சரிங்களா அடுத்து அஞ்சாவது குரல் பாருங்க உடையார் முன் இல்லாற்போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் உடையார் முன் அப்படின்னா என்னன்னா செல்வம் உடையவர் இந்த இடத்துல செல்வம் உடையவர் செல்வம் உடையவர் முன் ஏழைகள் எவ்வளவு கவலைப்பட்டு இறந்து நிற்கிறாங்களோ அதாவது எங்களுக்கு செல்வம் கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏழைகள் எப்படி அவங்க முன் இறந்து நிற்கிறாங்களோ அது மாதிரி கற்றவர்கள் முன்னாடி நம்ம பணிந்து நின்று கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி கற்றுக்குறவங்கூட தான் உயர்ந்தவர்கள் அந்த மாதிரி பணிந்து கற்றுக்கொள்ளாதவர்கள் க கற்றறிந்தால் கூட அவங்க வந்து கல்லாதவர்கள் தான் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க அதாவது அப்படி கல்லாதவர்கள் வந்து யாரு தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு உடையார் முன் இல்லாற்போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க கடையர் அப்படின்னா கீழானவர்கள் அப்படின்னு அர்த்தம் கல்லாதவர்கள் அந்த கல்லாதவர் பணிந்து கல்லாதவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்றாரு சரிங்களா அடுத்து பாருங்க ஏ கற்று அப்படின்னா இந்த இடத்துல கவலைப்பட்டு ஏக்கற்று அப்படின்னா எங்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயக்கத்தோடு நிற்கிறோம் இல்லைங்களா கவலைப்பட்டு நிற்கிறோம் இல்லைங்களா அதுதான் இது சொல்கிறாங்க இல்லார் அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல ஏழை உடையாருங்கிறவங்க செல்வர் நம்ம சொல்லிட்டோம் முன்னாடியே அடுத்த குரல் பாருங்க தொட்டணி தூரும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றணைத்து தூரும் அறிவு என்ன சொல்றாங்க தொட்டணி தூரும் மணற்கேணி அதாவது மணற்பாங்கான இடத்துல தோண்ட தோண்ட நீர் சுரக்கும் தான் அதை சொல்றாங்க மாந்தர்க்கு அது போல மணி மாந்தர்னா யாரு மனிதர்கள் மனிதர்களுக்கு கற்றணைத்து ஊரும் அறிவு நூல்கள் நூல்களை கற்க கற்க அந்த அறிவானது பெருகிக்கிட்டே போகும் அந்த அறிவு வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்றாரு தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு தோண்டக்கூடிய நம்ம எவ்வளவு தோன்றமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து தண்ணி வந்து சுரக்கும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து ஏழாவது குரல் பாருங்க யாதானும் நாடாமல் வன் கல்லாதவாறு அதாவது என்ன சொல்றாங்க யாதானும் நாடாமால் ஊறாமல் அப்படின்னு என்னன்னா கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்றோம் அந்த மாதிரி அவன் எந்த நாட்டுக்கு போனாலும் கல்வி கற்றவனுக்கு அவனோட நாடா மாறிடும் அது எந்த ஊரா இருந்தாலும் தன்னோட ஊரா மாறிடும் ஊராமால் அப்படின்னா அந்த ஊரா மாறிடும் அப்படி இருக்கும்போது சாந்துணையும் அப்படின்னு என்னென்னா சாகும் வரையிலும் அப்படி இருக்கும்போது ஒருத்தன் சாகர வரைக்குமே கல்வி கற்காமல் இருக்கிறாங்க கல்லாதவாறு அப்படின்னா கல்வி கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் கேட்குறாரு அதாவது கட் கற்றவங்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களோட இடமா மாறிடுது அந்த அளவுக்கு அது சிறப்பு வாய்ந்தது அப்படி இருக்கும்போது சாகர வரைக்குமே ஒருத்தவங்க கல்வி கற்காம ஏன் இருக்காங்க சொல்லிட்டு திருவள்ளுவர் அத்தனை சிறப்புடைய கல்வி ஏன் கற்றுக்கொள்ளாமல் இருக்காங்க யாதானும் நாடாமல் ஊறாமல் அப்படின்னு சொல்றாரு அடுத்து எட்டாவது குரல் பாருங்க ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா பொடைத்து ஒருமைக்கன் அப்படின்னு என்னன்னா ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வி தன் அவங்க கற்றுக்கொண்ட கல்வி ஒருவருக்கு அவருக்கு எழுமையும்னா ஏழு பிறவிகளுக்கும் ஏமாப்பு அப்படிங்கிறது என்னது பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது அதாவது ஒருவருக்கு ஒரு பிறவியில் கற்றுக்கொண்ட கல்வி அவர்களுடைய ஏழு பிறவியிலும் வந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கல்வியை நம்ம வந்து கற்று தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு உரிமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழு எழுமையும் ஏமா புடைத்து தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அடுத்து ஒன்பதாவது குரல் பாருங்க தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காம் ஒருவர் கற்றறிந்தார் அதாவது தாம் இன்புறுவது அப்படின்னா நம்ம ஒரு கல்வி கற்கிறதுனால நான் வந்து ரொம்ப இன்பம் அடைகிறேன் அதை பார்த்து உலகம் உலக மக்களும் வந்து அந்த கல்வியின் மூலமா இன்புறுறாங்க அதுதான் உலகம் இன்புற கண்டு உலகு இன்புற கண்டு காமுருவர் அப்படின்னா ரொம்ப விருப்பப்படுவர் எதுக்காக அப்படின்னா கற்றறிந்தார் இன்னும் நூல்களை வந்து மேலும் மேலும் கற்கறதுக்காக விருப்பப்படுவர் அப்படின்னு சொல்றாங்க அதாவது என்ன சொல்றாங்க தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு மேலும் மேலும் கற்று தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க யார் அப்படின்னா கல்வி கற்றவர்கள் மேன்மையுடையர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்களா தாம் இன்புறுவது உலகு இன்புரை கண்டு காமுருவர் கற்றறிந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க சரிங்களா அடுத்து பத்தாவது திருக்குறள் பாருங்கள் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல அல்ல மற்றவை கேடில் அப்படின்னா கேடு இல்லாத விழிச்செல்வம் அப்படிங்கிறது என்னென்னா சிறந்த செல்வம் இது கல்வி கேடு இல்லாத ஒரு சிறந்த செல்வம் உலகத்தில் எது இருக்குன்னா கல்வி ஒருவருக்கு என்னது சிறந்த செல்வம் அப்படிங்கிறது கல்வி மாடல்ல மற்றையவை மாடுங்கிறது இந்த இடத்துல செல்வம் மற்ற செல்வங்கள் எல்லாமே செல்வங்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு கேடு இல்லாத ஒரு சிறந்த செல்வம் கல்வி மட்டும்தான் மற்ற எதுவுமே செல்வங்கள் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கல்வி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பத்து திருக்குறளும் நம்ம பார்த்துட்டோம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்